நமஸ்காரம். இன்னியோட proverb, faith, it does not make things easy, it makes them possible. பியூட்டிஃபுல்ங்க, அருமையான ப்ராவர்ப். நிஜமாவே எதுவுமே சுலபமாக கிடைச்சிட்டா அதுக்கு வந்து அதோட பலித்தமோ அதோட அருமையோ யாருக்கும் புலப்படாது. எதுவுமே கொஞ்சம் மெனக்கடணும், மெனக்கடணும்னு கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போதான் அதோட அருமை பெருமை எல்லாம் தெரியும். இதுக்கு நான் கண்டிப்பாக எங்களோட கோவிலை பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும்னு அபிப்பிராயப்படுறேன். ஏன்னா அது ஃபெய்த் அப்படிங்கிற நம்பிக்கை அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எங்கள் கோவில் பேர் முத்துமாரியம்மன் கோவில், குரோம்பேட்டில் ஹஸ்தினாபுரத்தில் இருக்குது. அங்கே அந்த கோவிலில் பார்த்தேன்னா முத்துமாரியம்மன், அப்புறம் பல காமாட்சி, ஏகாம்பரேஸ்வரர், அப்புறம் கனகதுர்கா, முருகர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, நவக்கிரகங்கள், காலபைரவர் இவாள்லாம் இருக்கா. ஸோ வரப்பிரசாதி, கேட்டதை கொடுக்கக்கூடியவள், அல்ப சந்தோஷி, சாந்த ஸ்வரூபி, இப்படி பல பல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் எப்படின்னு கேட்டேன்னா, வந்தவ அத்தனை பேரும், that is அங்கே கோவிலுக்கு வரக்கூடிய பக்தாள்களும் என்ன கண்டிப்பாக என்ன கேட்டதை கொடுக்குறா. அவள் கையில் அப்படி அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறதே நீங்கள் பார்த்தேன்னா, இங்கே வாங்க, இங்கே வா, வா, உனக்கு என்ன வேணும், இந்தா வேணுமா, இது வேணுமா, அதை எடுத்துட்டு போ அப்படின்னு ரொம்ப சுலபமாக பேசக்கூடியவள். ஸோ இப்படி நம்ம பல பல வர்ணனங்களாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எங்களோட குரூப்பு பேர் பாலா மகளிர் சங்கமம். நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவோம். எங்கள் குழு கொஞ்சம் 20, 25, 30 பேர் தான் இருப்போம் வச்சுக்கோங்களேன். அதே சமயத்தில் நாங்கள் பாராயணம் பண்ணுற சமயத்தில் யாராவது கோவிலுக்கு வரவா கூட வந்து உட்காந்து பாராயணம் பண்ணிட்டு போவா. ஸோ இவா தான் பண்ணணும் அவா தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இதை நாங்கள் ரெகுலராக பண்ணுவோம். அது தவிர வரக்கூடிய நவராத்திரிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, 4 நவராத்திரிகள், ஷாம்லா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, அப்புறம் வந்து ஆஷாட நவராத்திரி, அதுக்கப்புறம் சாரதா நவராத்திரி. இந்த 4 நவராத்திரிகளும் எங்களோட பாராயணங்கள் ஏதாவது இருக்கும். கண்டிப்பாக லலிதா சகஸ்ரநாமமோ தேவி மகாத்மியமோ இப்படி அவளை ஸ்துதிக்கக்கூடிய நாமங்களை நாங்கள் வந்து பாராயணம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இதனால என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ஃபெய்த் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். எங்கள் கோவிலில் பெருமையாக நாங்கள் சொல்லுவோம், தேர் இருக்குது. இந்த குரோம்பேட்லேயே குமரக்குன்றம் முருகனுக்கு அப்புறம் எங்கள் கோவிலில் தான் தேர் இருக்குது. ஸோ இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டேன்னா, எங்களோட நாமங்களால் தான் நடந்தது. அவள் நாம பிரீதா. ஸோ நாமங்கள் நம்ம அவ்வளோ ஸ்ரத்தையாக சொன்னோம்னா கண்டிப்பாக அவளோட சந்தோஷம், அவளோட ஆனந்தம் மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக பல பல அற்புதங்கள்லாம் நடந்தது. நேத்திக்கு என்னன்னு கேட்டேன்னா, உற்சவ மூர்த்திகள் நேற்று கும்பாபிஷேகம், உற்சவ மூர்த்திகள் எல்லாம் அங்கே நியமனம் பண்ணி அழகாக அபிஷேகம் பண்ணி ஹோமம் கிளப்பி எல்லாம் ரொம்ப அழகாக விமர்சனம் பண்ணால் ஜே ஜே ஜேன்னு அப்படி ஒரு கூட்டம், அவ்வளோ அழகாக. ஏன் எப்படி இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா, நாமங்கள் அவ்வளோ ஸ்ரத்தையா, எதுவுமே ஈஸியாக கிடைக்காதுங்க. ஆனால் நம்ம நாமங்கள் நாளைக்கு கண்டிப்பாக பலித்தம் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பாங்க. ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நாமங்களும் அப்போ நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கனெக்ட் பண்ணி தான் யோஜனை பண்ணி தான் பாருங்களேன். அப்போ என்ன மாதிரி அந்த ஸ்ரத்தையா, மழை இருக்கும், இதுவாக இருக்கும், எல்லாரும் வருவோம், நாங்கள் பாராயணம் பண்ணுவோம். பாராயணம் பண்ணி நிஜ எங்களால் முடிஞ்ச நைவேத்தியங்கள் நாங்கள் பண்ணுவோம். சொல்பமாக என்ன முடியுமோ அதை பண்ணுவோம் நாங்கள். எங்களோட விரலுக்கேற்ற வீக்கங்கிற மாதிரி எங்களோட எங்கள் குழுவில் எப்படி முடியுமோ அந்த மாதிரி அவளை இது பண்ணுவோம். அவள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறாங்க. ஸோ அவளுக்கு வேண்டியது மெயினாக என்ன? ஸ்துதி, பக்தியோட நம்ம வந்து நாமங்களை சொல்லணும். அதுதான் அவளுக்கு, அதை தான் நான் இங்கே ஹைலைட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம பக்தியோட நம்ம சொல்கிறதுனால இந்த மாதிரி ஒரு விதின் 2 to 3 இயர்ஸ்க்குள்ளே இவ்வளோ மகிமைகள் வந்திருக்கு. தேர் வந்திருக்குங்க. தேர் வந்து எப்படி இது நடந்தது, இது ஏன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் கோவிலில் ட்ரஸ்டி இருக்கு. அப்போது ட்ரஸ்டி அவர் வந்து என்னன்னு கேட்டேன்னா, எங்களை மாதிரி நாமங்கள்லாம் அவரோட பக்தி எப்படின்னு கேட்டேன்னா வேற விதம். ஸோ இது எல்லாமே பக்தி. அப்போ அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் டொனேஷன் கேட்கும்போது அவ உடனே ஓகே அப்படின்னு கொடுத்துட்றா. ஸோ இதெல்லாம் ஒரு பக்தி. இது அவளோடது, அவள் சந்தோஷமா இருக்கா. அவள் சந்தோஷமா இருக்கிறதுனால இங்கே இவர் எங்கே போய் கேட்டாலும் என்ன மாதிரி கேட்டாலும் உடனே ஓகே ஓகே அப்படின்னு இல்லை, வாலண்டியராக நிறைய பேர் கொடுக்குறா. நிறைய பேர் அப்ராடில் இருக்கிறவாளும் நிறைய பேர் வாலண்டியராக கொடுக்குறா. இது எல்லாம் சாத்தியம் எப்படின்னு கேட்டேன்னா இந்த நாமங்களால தான். ஸோ அந்த ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன பாக்கியம் கொடுத்ததுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இது நிஜமாக அது கண்கொள்ளா காட்சிங்க. ஸோ உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு பலித்தமோ, உடனே உடனே உங்களுக்கு அது ரிசல்ட் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஆனந்தம், அம்பாளும் ஆனந்தம், எவ்வளோ ஆனந்தமானது ஈக்குவல் ஈக்குவல். ஸோ இன்னும் நம்ம நிறைய ஸ்ரத்தையாக நம்ம நல்ல கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக இன்னும் இன்னும் பல பல அற்புதங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் அத்தனை பேர்கிட்டையும் பிரார்த்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. நான் கொஞ்சோண்டு அந்த கிளிப்பிங் போடுறேன், அதையும் பார்த்து ரசிங்கோ. கண்டிப்பாக அத்தனை பேரையும் முத்துமாரியம்மன் கண்டிப்பாக எல்லாரையும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சகல சௌபாக்கியங்களோட எல்லாரையும் நல்ல சந்தோஷமாக ஆரோக்கியமாக நம்ம பண்ணலாம். Thank you so much.
Pillaiyar பக்கத்தில் இருக்கிறது என்ன சாமி? கீழே குட்டியா.
ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அவர் மாதிரியே இருக்கார்.